நற்செய்தி வாசகம் ஏழையரின் உள்ளத்தோர் பேரு பெற்றோர் மத்திய எழுதிய தூய நச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவரருகே வந்தனர் அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை ஏழையரின் உள்ளத்தோர் பேரு பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது துயருறுவோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவ கனிமுடையோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வ நீதி நிலைநாட்டும் கொண்டோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவ இறக்கமுடையோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவ தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்ப அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களைப் பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே மகிழ்ந்து வகை கொள்ளுங்கள் ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறும் மிகுதியாகும் இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாகினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்